எம்ஜிஆர், விஜய், அஜித் இந்த மூணுமே கேரக்டர் ஒன்றா தான் வரும். அதில் வந்து மாற்றமே கிடையாது. ஒத்தத்தரும் தனியாக தனிப்பட்ட முறையில் இருக்கணுமே அப்படின்னு பார்க்குறாங்க. பின்னால் இவர் அரசியல் வருவாரா? கண்டிப்பாக அந்த தப்பை செய்ய மாட்டார்.
இல்ல
ஏன்னா அந்த ஜாதகம் இவர் ஜாதகத்தில் இது இல்லை இல்லை.
இல்ல
இவர் வந்து குடும்பஸ்தன், குடும்பஸ்தன் தான் உண்டு தான் வேலை உண்டு, பப்ளிக்கோட கலந்து போயிடுவார். இதே நேர் ஆப்போசிட் அவர் விஜய். விஜயுடைய இது வேற, இவருடைய இது வேற. விஜய் வந்து ஃபோர்ஸ் பார்த்தா சாப்பிட்டு, இது பார்த்தீங்கன்னா பார்த்தா ஃபோர்ஸாக தெரியும், ஆனால் சாப்பிட்டு. அவருக்கு ஒரு நாளைக்கு எங்களுக்கு தெரிஞ்சு பதினெட்டு மணி நேரம் ஒர்க் பண்ணுறாரு. இது மாதிரி எவனும் ஒர்க் பண்ண மாதிரி நான் பார்த்ததே கிடையாது. இவருக்கு என்னன்னா ஆண்டவன் வந்து அள்ளி அள்ளி கொடுத்தாலும் அள்ளி அள்ளி இவர் கொடுக்குறாரு. அது ஒரு பெரிய விஷயம். நான் பேட்டி கொடுத்தேன், இந்த மாதிரி இந்த படம் வெற்றி அடைஞ்சிருக்கு, அவருக்கு என்ன செய்ய போறீங்கன்னு. அது எங்கே போய் விழுந்தது, யார் போய் சொன்னாங்கன்னு தெரில. சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து அவருக்கு பதக்கம் வருது. எவ்வளோ பெரிய விஷயம். ஆனால் அவ்வளோ ஈஸியாக நிறைய சொல்கிறோம். அந்த ஆள் கீழே விழுந்து விழுந்து உடையிறா, கால் உடையுது, ரிஸ்க் எடுக்கிறாரு. எடுக்கிறாண்டா செய்வோம்ப்பா. இந்த டிவி சேனலில் ஒரு ரெண்டு பேர் இருக்கீங்க, நான் பேர் சொல்ல விரும்பலை, ஏன்னா நான் அதை சொன்னேன்னு வச்சுங்களேன் நான் வாயை கழுவுற மாதிரி ஆகிடும். ஒரு ரெண்டு பேர் இருக்கீங்க, அடுத்தவங்களை விமர்சனம் பண்ணுறது, சினிமா நடிக்கிற விமர்சனம் பண்ணுறது, கஷ்டப்பட்டு மேலே விமர் வரவனை விமர்சனம் பண்ணுறதுன்னு ஒரு ரெண்டு பேர் இருக்காங்க. அந்த ரெண்டு பேருக்கு மூஞ்சில் அடித்த மாதிரி பண்ணார் படம். அந்த படம் விடாமுயற்சி படம் ஃபெயிலியர் ஃபெயிலியர் ஃபெயிலியர். முதல்ல ரெண்டு பேர், அந்த ரெண்டு பேர் கலாய்க்கிறவன் சொன்னாங்க. கடைசியாக ஆண்டவன் ஒருத்தன் இருக்கான்ல, சரியான தீர்ப்பை கொடுத்தான். ப்ரொடியூசருக்கு நல்ல வருமானம், இவனுக்கு நல்ல பேர். இதோட பெரிய விஷயம் என்ன தெரியுமா, இவங்களுக்கு திருப்பி ஆண்டவன் ஒரு வழி பண்ணான். இனிமே அவன்கிட்ட விளையாடாடா, அவன் தெய்வ குழந்தை அப்படின்னு சொல்லித்தான் இது வரைக்கும் சினிமா நடிகர்லேயே அவங்க தொழில தான் பேர் வாங்கியிருப்பாங்க. இந்த மனுஷன் தான் என் நாட்டுக்கே ஃபஸ்ட்டு பேர் வாங்கி கொடுத்தான், பட்டம் வாங்கி கொடுத்தது.
பேர் வாங்கி கொடு. வணக்கம் ஐயா, உங்க வீடியோ நல்லா போயிட்டு இருக்கு.
வணக்கம்,
இப்போ பார்த்தீங்கன்னா அஜித் சாரை பத்தி தான் எடுக்க வந்திருக்கோம்.
சந்தோஷம். கண்டிப்பாக.
அஜித் சார் பார்த்தீங்கன்னா இப்போ லாஸ்ட்டாக வந்த படம் பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி. இப்போ குட் பேட் அக்லி டீசர்லாம் வந்திருக்கு.
ம்
ஸோ இதுக்கப்புறம் அவரோட படங்கள் வந்து தொடர்ச்சியாக வருமா, எவ்வளோ எதிர்பார்க்குறோம், அதை பற்றி உங்களுடைய கருத்து என்னவா இருக்கும்?
அவர் கடைசியாக படம் என்னது, விடாமுயற்சி.
விடாமுயற்சி.
அதுக்கு அவருக்கு கிடைத்த பரிசு விடாமுயற்சி. அதாவது ஓ ஒத்தொத்த பாயில் வந்து பாயில் ஓடிப்பிடுவான். இவர் வந்து எடுக்கும் போதே செலக்டடாக இருக்கிறாரு. சினிமாவா செலக்டட், கார் ரேஸா செலக்டட், டூ வீலர் ரேஸா ரைட், மூணு. இந்த மூணுல எப்படி நம்ம பண்ணுறது? சினிமா எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் படம் வந்து தோல்வின்லாம் ஒன்றும் சொல்லவே முடியாது. வேறு அதாவது இவருக்கு ஆகாதவன் பிடிக்காதவன் அவன் தான் விமர்சிப்பான். ஏன்னா இவர் வந்து ஏணி, ஏணியில் ஒவ்வொரு ஸ்டெப்பும் ப ஒரு இருபது ஸ்டெப் இருக்குன்னா ஒன்று ரெண்டு மூணு நாள் கஷ்டப்பட்டு ஏறுறோம், மூச்சு திணறும். அந்த அளவுக்கு கஷ்டம், பெரிய ஏணி. அப்போ போட்டி போடுறோம், ஏறணும். நீ நோகாமல் உங்களுக்கு ஏணியை படுக்க போட்டு நான் ஏறிட்டேன்னு சொல்கிறது புச்சா புச்சாத்தனம் கிடையாது. இவர் உண்மையாக ரியலாக கஷ்டப்பட்டு ஒவ்வொரு ஒவ்வொரு கேரக்டரும் தான் கீழே இருக்கிற ரைட் பாய்லேருந்து ஆரம்பித்து ப்ரொடியூசர் வரைக்கும் இது வரைக்கும் என்ன ஒரு கெட்ட பேர் இருக்கான்னு பாருங்கள். ஒரு படம் கூட இப்போ பாதியில் பிரேக் ஆனதே கிடையாது. எல்லா படமும் சக்ஸஸ். அதுக்கு என்ன காரணம்? ஒரு மனிதனுக்கு ஆண்டவன் வாய்ப்பு கொடுப்பான், அந்த வாய்ப்பை நம்ம பயன்படுத்திக்கணும். இவருக்கு என்ன குறைச்சல்? நல்ல மனைவி, அந்த மனைவி வந்த பிறகு தான் இவருக்கு லக்கு. அந்த அம்மா அந்த பொண்ணு வந்த பிறகு தான் லக்கு. அது அதே மாதிரி நீங்கள் எடுத்தீங்கன்னா நல்ல குழந்தைகள். ரெண்டாவது கேரக்டர் வைஸ் எதுவுமே கிடையாது. பாலிடிக்ஸ் போகிறது கிடையாது, பாலிடிக்ஸ் பற்றி பேசுகிறது கிடையாது. ரெண்டாவது அடுத்தவங்களை குறை சொல்கிறது கிடையாது. தான் உண்டு த வேலை உண்டு. அதாவது ஒரு மனுஷனுக்கு ஏதாவது ஒரு கெட்ட பழக்கம் இருக்கும். கெட்ட பழக்கம் இல்லாத மனிதன் சொல்ல முடியாது. ஒருத்தன் அதிகமாக ஒரு நாளைக்கு ஸ்வீட் சாப்பிடுவோமா, ஒருத்தன் ஒரு நாளைக்கு ஜூஸ் குடிக்கிறவன் இருப்பான். இவருக்கு ஒரே வெறி, ஒரே பழக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த மைண்ட் டைவர்ட் எல்லாருக்கும் வேணும். சில பேர் புஸ்தகம் படிக்கணும், சில பேர் டிவி பார்க்கணும். அதுக்காண்டி பொழுதுன்னைக்கும் பண்ணக்கூடாது. ஒரு டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் ஒரு யூடியூப் சேனல் பார்க்குறீங்க, ஏதோ ஒரு என்டர்டெயின்மெண்ட்டு. அப்படி என்டர்டெயின்மெண்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா அஜித்துக்கு வந்து பைக்கும் காரும் தான், ரெண்டும் தான்.
பைக் காரு
ரெண்டுத்துலேயும் ரெண்டுலேயும் சக்ஸஸ் ஆகணும். நிறைய பேர் என்ன பண்ணாங்க, இந்த டிவி சேனலில் ஒரு ரெண்டு பேர் இருக்கீங்க, நான் பேர் சொல்ல விரும்பலை, ஏன்னா நான் அதை சொன்னேன்னு வச்சுங்களேன் நான் வாயை கழுவுற மாதிரி ஆகிடும். ஒரு ரெண்டு பேர் இருக்காங்க, அடுத்தவங்களை விமர்சனம் பண்ணுறது, சினிமா நடிக்கிற விமர்சனம் பண்ணுறது, கஷ்டப்பட்டு மேலே விமர் வரவனை விமர்சனம் பண்ணுறதுன்னு ஒரு ரெண்டு பேர் இருக்காங்க. அந்த ரெண்டு பேருக்கு மூஞ்சில் அடித்த மாதிரி மூஞ்சில் அடித்த மாதிரி பண்ணார் படம். அந்த படம் விடாமுயற்சி படம் ஃபெயிலியர் ஃபெயிலியர் ஃபெயிலியர். முதல்ல ரெண்டு பேர் அந்த ரெண்டு பேர் கலாய்க்கிறவன் சொன்னாங்க. கடைசியாக ஆண்டவன் ஒருத்தன் இருக்கான்ல, சரியான தீர்ப்பை கொடுத்தான். ப்ரொடியூசருக்கு நல்ல வருமானம், இவனுக்கு நல்ல பேர். இதோட பெரிய விஷயம் என்ன தெரியுமா, இவங்களுக்கு திருப்பி ஆண்டவன் ஒரு வழி பண்ணான். இனிமே அவன்கிட்ட விளையாடாடா, அவன் தெய்வ குழந்தை அப்படின்னு சொல்லித்தான் இது வரைக்கும் சினிமா நடிகர்லேயே அவங்க தொழில தான் பேர் வாங்கியிருப்பாங்க. இந்த மனுஷன் தான் என் நாட்டுக்கே ஃபஸ்ட்டு பேர் வாங்கி கொடுத்தான், பட்டம் வாங்கி கொடுத்தது.
பேர் வாங்கி கொடுத்து.
அடி அடி நான் பேட்டி கொடுத்தேன், இந்த மாதிரி இந்த படம் வெற்றி அடைஞ்சிருக்கு, அவருக்கு என்ன செய்ய போறீங்கன்னு. அது எங்கே போய் விழுந்தது, யார் போய் சொன்னாங்கன்னு தெரில. சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து அவருக்கு பட்டம் ப பதக்கம் வருது. எவ்வளோ பெரிய விஷயம். ஆனால் அவ்வளோ ஈஸியாக நிறைய சொல்கிறோம். அந்த ஆள் கீழே விழுந்து விழுந்து உடையிறா, கால் உடையுது, ரிஸ்க் எடுக்கிறாரு, எடுக்கிறான்னா செய்வோம்ப்பா.
இல்ல ஐயா, அதுதான் நான் கேட்கிறேன். அவருக்கு வந்து அவ்வளவு ஆக்சிடென்ட் ஆயிருக்கு முதுகுல பாத்தீங்கன்னா முப்பதாயிரம் surgery.
அது ஏங்க very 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 விடாமுயற்சி, விடாமுயற்சி. யாரும் செய்யாத செய்யணும், யாரும் செய்யாத செய்யணும். ரெண்டாவது இன்னொரு விஷயம் யாருக்குமே தெரியாது. அதாவது இவர் என்ன சம்பாதிக்கிறாரோ அதை ஒரு பகுதியை நடிகர்ல இவர் கூட நடிக்கிறாங்க இல்லையா, இவர் நீங்கள் சொன்னீங்களா அடிக்கடி இவருக்கு ரிஸ்க் எடுத்து நடிக்கிறாரு, ஆக்சிடென்ட் ஆகுது இல்லையா, இவருக்கு வசதி இருக்குது, இவருக்கு சம்பளம் வாங்குறாரு, என்ன கேட்டாலும் ப்ரொடியூசர் இவர் கேட்ட ரூபாயை கொடுக்குறாங்க, ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஆனால் இவர் கூட வேலை செய்கிறான்ல, இவரு இப்படி நடிக்கிறாரு, நம்ம இதுக்கு மேலே நடிக்கிறான்னு ரிஸ்க் எடுத்து கைகள் உடையுது இல்லை, அதுக்கு யார் ஹெல்ப் பண்ணுறா? எந்த நடிகர் ஹெல்ப் பண்ணுறாங்க எனக்கு சொல்லுங்க பாருங்க, விரல முடங்குங்க.
இவர் தான்.
இந்த ஆள் தான் ஃபஸ்ட்டு, இந்த ஆள் தான் ஃபஸ்ட்டு. அதே மாதிரி நடிகர்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இந்த ஆள் சத்தம் போடாம கொடுக்குறோம் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டரை நாங்கள் மேலே வளர வைப்போம் வளர வைப்போம்னு சொல்கிறாங்களே தவிர ஒன்றும் வளர வைக்கல. இந்த ஆள் வளர வைக்கிறோம். இந்த ஸ்ட்ராகன் சொல்லுவாங்களே, அந்த ஹெலிகாப்டர் மாதிரி போகும் இல்லையா, அதை வந்து பள்ளி அதாவது க அந்த காலேஜ் பசங்களுக்கு சொல்லி கொடுக்குறாரு, தயாரிப்பில் சொல்லிக் கொடுக்குறாரு. இன்னும் என்னென்ன பண்ண போகிறான்னு தெரியல. அவ்வளோ விஷயம் அவர்கிட்ட இருக்குது. அவருக்கு ஒரு நாளைக்கு எங்களுக்கு தெரிஞ்சு பதினெட்டு மணி நேரம் ஒர்க் பண்ணுறாரு.
பதினெட்டு மணி நேரம் ஒர்க் பண்ணுறாரு. இது மாதிரி எவனும் ஒர்க் பண்ண மாதிரி நான் பார்த்ததே கிடையாது. இவருக்கு என்னன்னா, ஆண்டவன் வந்து அள்ளி அள்ளி கொடுத்தாலும் அள்ளி அள்ளி இவர் கொடுக்குறாரு. அது ஒரு பெரிய விஷயம். இப்போ நீங்கள் அடுத்த படம் சொன்னீங்களே, அது எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, இந்த படம் ஏதோ குருட்டு யோசனை, நிறைய பேர் விஜய் விஜய் வரல, இன்னும் மிச்ச நடிகர் ப படம்லாம் வரல, அதனால இவர் ஜெயிச்சிட்டாருன்னு. கொஞ்சம் சினிமா பார்க்குறவங்க அவர் படத்தெல்லாம் எடுத்துக்கோ. இப்போ எவன்லாம் ஊற்றி ஊற்றி கழுவுறானோ அவனுக்கு நான் கழுவி கழுவி ஊற்றுறேன். அவர் படம் ஒரே ஒரு படம், வில்லன் படம் எடுங்க. வில்லாதி விட வில்லன், ஆ டபுள் கேரக்டர், ரெண்டு ரோலு.
வில்லன். ஆமா, ரெண்டு ரோல் பண்ணிருப்பாரு.
மூஞ்சி எப்படி பண்ணுவார் தெரியுமா? சரி மங்காத்தா ஏ ஃபேஸு, ஏ அவன் குழந்தை மாதிரிடா, குழந்தையும் நடிக்கிறான், ஆக்ரோஷமாகவும் வரான், டான்ஸில் சக்ஸஸ்ஸு, ஃபைட்டில் சக்ஸஸ்ஸு, உனக்கு என்ன எதில் இருந்தாலும் இல்லை கேட்க கேட்க அள்ளி அள்ளி கொடுக்குறான் டைரக்டருக்கு. உனக்கு என்ன வேணும் எடுத்துக்கோ எடுத்துக்கோ, என்கிட்ட அவ்வளோ இருக்குது, ஆண்டவன் கொடுத்துருக்கான். எல்லாருக்கும் அந்த வாய்ப்பை கொடுக்கல. ரெண்டாவது, ஒரு மனுஷன் மேலே போகும்போது அகந்தையில் கீழே விழுவான். இந்த ஆள் அகந்தையில் எங்கேயாவது ஒரு பேசியிருக்கானா, எவன் கூப்பிட்டாலும் கதவை பூட்டிட்டு போயிடுவான், வரமாட்டான். வெளி விஷ வெளி விஷயத்துக்கு எங்கேயாவது நீங்கள் ஒரே ஒரு ஃபங்க்ஷன் தான் வந்தார். அதுலேயும் தன்னுடைய கருத்தை பதிவிடுறதுக்காண்டி வந்தார். இந்த மாதிரி எல்லாரும் வரணும்னு அவசியம் கிடையாது, அவங்கவுங்க வேலைகள்லாம் இருக்கும். எங்களை மிரட்டி வர வச்சாங்க அப்படின்னு ஒரு ஒரு இதை மெசேஜை பதிவு வைக்கிறதுக்காண்டி ஒரு மீட்டிங் வந்தார் தவிர வேற ஏதாவது மீட்டிங் வந்தாரா?
ஆமா, வர
அதே அதே மாதிரி நான் சொன்ன பிறகு தான், பேட்டி கொடுத்த பிறகு தான் நான் நடிகர் சங்கத்துலேருந்து அவருக்கு அவார்டு, அவருக்கு பாராட்டு விழா வைக்கணும்னு அதுக்கப்புறம் வைக்கிறேன்னு இருக்காங்க. ஏன் என்ன விதத்தில் இருந்தாலும் குறைச்சல்? ஏன் நம்ம தமிழன்டா, நம்ம ஆளு, நம்ம தமிழ்நாட்டில் வந்து படம் நடிக்கிறோம், ரெண்டாவது வெளிநாட்டில் போய் பேர் வாங்கி கொடுத்துருக்கான், அவனை தூக்கி விடாமல் அவனை பேசாம வேற யாரையா பேசுறது?
கண்டிப்பா
அரசியல்வாதியை பேசி என்ன பண்ண போற? என்ன பிரயோஜனம்? இவன் கஷ்டப்பட்டதுக்கு அவ இப்படி செஞ்சாதான் நாளைக்கு இவனுக்கு கீழே, அஜித்துக்கு கீழே வர நடிகர்கள் பரவாயில்ல, அவருக்கே இது கிடைச்சிருக்கு, நம்ம இதை அச்சீவ் பண்ணணும்னு நினைச்சு வருவானா மாட்டானா?
கண்டிப்பா வருவாங்க.
அந்த அந்த ஒத்துழைப்பு வேணும்ல. நான் இன்னும் மக்களுக்கு சொல்ல, இது போராது, அவருக்கு இந்த பாராட்டு போராது. இதே இதை அவர் ஒரு அரசியல் கட்சியில் நுழைஞ்சிருந்தாரு வைங்க, எங்கேயோ தூக்கி கொண்டு கொண்டாடி இருப்பாங்க. ஆனால் இவர் எனக்கு அது வேணாம், அரசியல் வேணாம், ஓட்டு போடுறதுக்கு போவார், அது அவர் பர்சனல். மீது அனாவசியமாக எந்த விஷயத்துக்கும் வரமாட்டார். நீங்கள் சப்போஸ் கேள்வி கேட்க வருவது நினைக்கிறீங்கன்னு எனக்கு தோணுது சார், பின்னால் இவர் அரசியலுக்கு வருவாரா? கண்டிப்பாக அந்த தப்பை செய்ய மாட்டார்.
இல்ல
ஏன்னா அந்த ஜாதக இவர் ஜாதகத்தில் இது இல்லை இல்லை இவர் வந்து குடும்பஸ்தன், குடும்பஸ்தன் தான் உண்டு தான் வேலை உண்டு, பப்ளிக்கோட கலந்து போயிடுவார்.
இல்ல
இதே நேர் ஆப்போசிட் அவர் விஜய். விஜயுடைய இது வேற, இவருடைய இது வேற. விஜய் வந்து ஃபோர்ஸ் பார்த்தா சாப்பிட்டு, இது பார்த்தீங்கன்னா பார்த்தா ஃபோர்ஸாக தெரியும், ஆனால் சாப்பிட்டு. கேரக்டரை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஆண்டவன் அவருக்கு நல்ல மனைவியை கொடுத்துருக்கான், ஏதோ ஓரளவு படம் ஓடுது, ரிலாக்ஸு. இன் ஃபியூச்சர் பிள்ளைங்கள் இங்கே படிக்கிறதுக்காண்டி அவர் இருக்கார். கொஞ்சம் அந்த பிள்ளைங்கள்லாம் மேலோங்கி வந்துருச்சுன்னா வெளிநாடு போயிடுவார்.
இல்லையா? ஓகே, இது புரியுது எனக்கு. இன்னொரு கேள்வி என்னன்னா, இப்போ அஜித் சாரோட படங்கள் எல்லாமே வீல தான் ஆரம்பிக்கும். வீரம், விஸ்வாசம், விடு சம்திங். இப்போ வந்து இல்ல, நிறைய பேர் என்ன சொல்றாங்க, அதே மாதிரி பாத்தீங்கன்னா அவரோட படங்களை மோஸ்ட்லி பாத்தீங்கன்னா முதுகுல குத்துறா மாதிரி சில காட்சிகள் வரும், நெ- நிறைய படங்கள்ல வரும்.
அது தானாக அமையிறதுமா அது.
அது எதனால அந்த மாதிரி?
ஏங்க ஒருத்தருக்கு ஒரு ஸ்டைல். முதல்ல எம்ஜிஆர் எடுத்துகிட்டே வைங்களேன், எம்ஜிஆர் அடி வாங்கணும், அதுக்கப்புறம் எம்ஜிஆர் கொடுப்பாரு, அது ஒரு ஸ்டைல். சிவாஜி அப்படி இல்லை, எடுத்தோடனே கொடுத்துருவோம், அது ஒரு ஸ்டைல். ரஜினியை பொறுத்த வரைக்கும் எடுத்தோடனே கொடுத்துருவார். கமலை பொறுத்த வரைக்கும் டயலாக் பேசி கொடுப்பார். ஒருத்தருக்கு ஒரு ஸ்டைல் இருக்குது. இதே விஜய் எடுத்தீங்கன்னா முதல் ரவுண்டில் விட்டுருவார், ரெண்டாவது ரவுண்டு எம்ஜிஆர் மாதிரி தான் வருவார். அதே மாதிரி தான் இவரும். எம்ஜிஆர், விஜய், ajith இந்த மூணுமே கேரக்டர் ஒன்றா தான் வரும், அதில் வந்து மாற்றமே கிடையாது. ஒருத்தரும் தனியாக தனிப்பட்ட முறையில் இருக்கணுமே அப்படின்னு பார்க்குறாங்க. இப்போ ஒருத்தருக்கு வந்து அஞ்சு விரலில் சாப்பிட்டு சாப்பிடுவாங்க, சிலர் பார்த்தீங்கன்னா ரெண்டு விரலில் இட்லி சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு அவங்களுடைய மேனரிசம் அது, அது நமக்கு பண்ண முடியாது. ரெண்டாவது அந்த காட்சிகளுக்கு அப்படி வேணும்னு சொல்லி டைரக்டர் சொல்லியிருந்தால் இவர் செய்ய மாட்டார். ajith வந்து எந்த டைரக்டரையும் டிஸ்டர்ப் பண்ணது கிடையாது. கொடுத்த ரோலை நடித்தோமா போனோமா, சம்பளம் தரியா தராட்டாலும் போயிடுவார்.
சரிங்க சரிங்க, இப்படி வச்சுக்கலாம். இப்போ ajith சார் அப்படி செய்ய மாட்டாரு. ajith சாரை வச்சு எடுக்கிற டேரக்டர்ஸ் எதுக்காக இந்த மாதிரி வீல வர படங்கள் பேரையும் இன்னொன்னு வந்து துரோகம் பண்ற மாதிரி சில படங்களையும் கொடுக்கணும் அவருக்கு?
அப்படி கிடையாது. அதாவது அந்த நேரத்தில் அமையிறது. இந்த ஸ்டோரிக்கு வேறு படத்தில் இந்த மாதிரி வந்திருக்கு, நம்ம இந்த மாதிரி மாற்றணும்னு ஒரே மாதிரி ஸ்டோரி வந்துடுது.
ஓகே,
அந்த நேரத்தில் சம்ப சந்தர்ப்பம் சூழ்நிலை வரதான் செய்யும். ஒரே மாதிரி கதை ஒரு இன்னொரு டைரக்டர் எடுத்துக்க இவர் படமும் ஒன்றா கூட இருந்துக்கலாம், சொல்ல முடியாது. உங்கள் மனசில் என்ன இருக்குன்னு எனக்கு எப்படி தெரியும்?
கண்டிப்பா
அதாவது எனக்கு தெரியும். நான் astrology, நியூமராலஜி, ரெண்டாவது ஃபேஸ் வேல்யூ பார்க்குறோம், கண்ணு பார்க்குறோம், என்னால் கண்டுபிடிக்க முடியும், உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. நீங்கள் கேள்வி தான் கேட்க முடியும். நான் உட்காந்த இடத்துல நீங்கள் என்ன கேள்வி கேட்க போகிறீங்கிறத நான் ஜட்ஜ்மெண்ட் பண்ணுவேன். அதான் அவங்கவுங்களுடைய டேலண்ட்டு.
கண்டிப்பா
இவருக்கு அந்த டேலண்ட் இருக்குது. இவர் ரெண்டாவது இங்கே வந்து ஒரு விஷயத்த, அதாவது இவங்கெல்லாம் நம்ம சொல்கிறதெல்லாம் வந்து எம்ஜிஆர் எடுத்துங்க, விஜய் எடுத்துங்க, ajith எடுத்துங்க, இவங்கெல்லாம் வந்து சினிமா பார்க்கறதுக்காண்டி மக்கள் வரல, குடும்பத்தில் ஒரு ஆளாக சேர்த்துட்டாங்க. தான் வீட்டில் ஒரு ஆளாக சேர்த்துட்டாங்க, அண்ணனாவோ தம்பியாவோ அந்த மாதிரி சேர்த்துட்டாங்க. சித்தப்பா பையன், பெரியப்பா பையன், ஏதோ உறவு முறையை கூட வச்சுக்கலாம். அந்த மாதிரி பழகிட்டாங்க, ஆரம்பத்துலேருந்து வந்துட்டாங்க. இப்போ எம்ஜிஆர் அது மாதிரி தான் வச்சுருந்தாங்க, அப்பாவை வச்சுருந்தாங்க, அண்ணனா வச்சுருந்தாங்க, தம்பியாக பழக இருக்காங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேருக்கும் அந்த சான்ஸ் வந்திருக்கா, இறைவன் கையில் அது அந்த சான்ஸ் கொடுத்துருக்காங்க. ரெண்டு பேரும் அதை அதை மிஸ்யூஸ் பண்ணல, நான் கரெக்டாக ரொம்ப லெவலாக போகிறாங்க. ரெண்டாவது இவ்வளோ சின்ன வயசில் இவங்க மேலே வந்தது காட் கிஃப்ட். எல்லாரும் இன்றைக்கி இவ்வளோ நேரம் இத்தனை வயசில் வராங்க. இன்றைக்கி ajith அஜித்தோட வயசு என்ன, விஜய் வயசு என்ன, ரஜினி வயசு என்ன, யார் சம்பளம் ஜாஸ்தி வாங்குறாங்க? எல்லாம் ஈக்குவல் ஈக்குவல்.
கண்டிப்பா புரியுது.
ஏழு வயசு உள்ளவனும் அதான் வாங்குறான், ஐம்பது வயசு உள்ளவனும் அதான் வாங்குறான். அப்போ யார் பெட்ரு? ஷார்ட் பீரியடில் இவங்க தான், ரெண்டு பேரும் தான்.
கண்டிப்பா
இப்போ என்ன ajith விஜய்க்கு வந்து எனக்கு வேணான்னு ஒதுங்குறாரு, எனக்கு போகிறோம் சாட்டிஸ்ஃபைடுன்னு. இவர் வந்து ஒதுங்கிட்டாரு, ஏற்கனவே ajith ஒதுங்கிட்டாரு. ஆனால் நாங்கள் விடலை. அவர் என்ன நினைக்கிறாரு, இத்தனை நாள் பழகியாச்சு, வருஷத்துக்கு இவங்களுக்கு இவங்களுக்காக ரெண்டு படம் நடிப்போம். ரெண்டாவது ஃபேன்ஸுக்காக நடிக்கிறார்.
ஃபேன்ஸ்க்காக நடிக்கிறேன்.
ரெண்டாவது நாளுக்கு நாள் காரோடைய மாடல்கள் மாறிட்டு போகுது. இவர் ரேஸுக்கு மாற்றி மாற்றி கார் வாங்கணுங்கும் போது ரூபாய்க்கு எங்கே போவார்?
கண்டிப்பா புரியுது.
ரூபாய்க்கு எங்கே போவார்? அதுக்கு ஒரு அடுத்த போய் கடன் கேட்க முடியுமா? ஸ்பான்சர் இருக்காங்க.
அந்த நிகழ்ச்சியை நடத்துவாங்க. கார் வாங்கி கொடுக்க முடியுமா? இவர் வாங்குறதெல்லாம் சும்மாவா? பத்து கோடி இருபது கோடி முப்பது கோடி காரை வச்சு
ஆனா இ- இவர்கிட்ட இல்லாத கார்களே இல்லை, நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு.
இருக்கு. அப்போ நாளுக்கு நாள் மாறிக்கிட்டே வருது. அப்போ இவர் வாங்குறதுக்கு அதை வாங்குறதுக்கு ரூபா வேணும்ல. அதுக்காண்டி நாங்கள் என்ன சொல்கிறோம், தலைவா நீ அதை நிப்பாட்டாத, அதில் அட்வான்ஸாக போயிட்டே இரு, அதே நேரத்தில் எங்களுக்காண்டி வருஷத்துக்கு ரெண்டு படம் நடி, இதான் மக்கள் சொல்கிறாங்க. அதை ரசிகருங்கிறத விட இப்போ மக்கள் வீட்டில் ஒரு ஆளாக சேர்த்துட்டாங்க. அதனால் யார் இனிமே ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு விஜய் இது அஜித்தை நெருங்க கூட முடியாது, வாய்ப்பே இல்லை. அடுத்தால பேரை சொல்லுங்களேன். சில பேர் சொல்லுவான் சிவகார்த்திகேயன், வராது, அந்த அம்சம் இல்லை. எல்லாருக்கும் அந்த பீரியடு வரும்போது பயன்படுத்தியிருக்கணும், பயன்படுத்தலை.
கண்டிப்பா
அப்போ இவரை பயன்படுத்திட்டார். அதாவது அஞ்சு கை அஞ்சு வரலும் ஒரே மாதிரி இருக்கா?
இருக்காது.
இருக்காது. அதுதான் சினிமா. ஒருத்தர் அதான் ஜா நியூமராலஜி. அதுதான் எல்லாரும் ஒன்றுலேருந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பதுன்னு வருது. ஏன் ஒன்றாவே இருக்கக்கூடாது எல்லாத்துக்கும்? கிடையாது. ஒன்று ஒன்றும் எண்கள் வந்து கண்கள் மாதிரி. எண் கணிதம்ங்கிறது சொன்னால் கரெக்டாக படிச்சிருக்கு. இது வரைக்கும் நான் சொன்னது எல்லாமே நடந்திருக்கு. இப்பவும் சொல்கிறேன், இன்னும் பதினஞ்சு வருஷம் ஆனாலும் சரி, வயசான கேரக்டர் வந்தாலும் சரி, ஏன் சிவாஜி கணேசன் நடிக்கல? முதல் மரியாதை படம் ஓடலையா?
ஒரு
முதல்ல ஃபெயிலியர், அதுக்கப்புறம் இளையராஜாவோட இசை தூக்கி விட்டுச்சு, அப்படியே மக்கள் சாஞ்சாங்க. அது மாதிரி இவருக்கு அது மாதிரி அவசியமே இல்லை. இது நிறகுலம், இது தழும்பாது, இது பாட்டு போயிட்டே இருப்பார். இன் ஃபியூச்சரில் பாருங்கள், வயசான கேரக்டர் இப்போவே அப்படி தான் இருக்கான். டை அடிக்கிறாரா?
இல்ல இருக்கு.
கேஸ்வல் போயிட்டு முடியுது. இப்போ இதே ரசிக்கும் போது பின்னால் இன்னும் ஏஜ் ஆனால் ஏஜ் ஆகாது அவருக்கு, உடம்பு ஃபிட்டாக வச்சிருப்பார். அந்த கேரக்டருக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஒரு சட்டையை மாத்திரம் போட்டார் வைங்களேன், கதர் சட்டையை போட்டால் வயசான மாதிரி காமிச்சிடும். ஆனால் ஆள் அப்படியே தான் இருப்பான். அதுதான் அஜித். அவர் மீ மீண்டும் அடுத்த படம் வெற்றி அடையும், கவலைப்பட வேண்டாம். அவருக்கு நான் என்னுடைய வாழ்த்துக்களை அட்வான்ஸாக தெரிவிச்சுக்கிறேன்.
நன்றி.